நண்பர்களே, இந்த அம்மா வந்து உண்மையிலே ஒரு சிறந்த சிறந்த சேவகி, சேவை மனப்பான்மை. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூடிய பாடக்கூடிய பாடல்கள் இன்றைக்கி வந்து சிறப்பாக இருக்குது. குரல் சிறப்பாக இருக்குது, கருத்தான பாடல். இன்றைக்கி எத்தனை பேர் இப்படி வந்து திறமையானவங்க வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்காங்க. இவங்க பாட்டை நம்ம அனைவரும் கேட்போம். பாடுங்கம்மா, உங்கள் பேரை சொல்லுங்கள்.
என் பேர் பழனியம்மா. தம்மையநாயக்கன்பட்டி.
தம்மநாயக்கன்பட்டி, விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
பாடுங்க.
ஐயா ஏறி போச்சு விலைவாசியை இறக்க முடியல, அங்கே ஏழை மகன் விவசாயம் பொழப்பும் விடியல. ஐயா ஏறி போச்சு அம்மா ஏறி போன விலைவாசியை இறக்க முடியல, அங்கே ஏழை மகன் விவசாயம் பொழப்பும் விடியல. பெட்ரோல் விலை டீசல் விலை ஏறி போச்சுங்க, பெட்ரோல் விலை டீசல் விலை ஏறி போச்சுங்க. நமக்கு பிழ மோசம் வந்ததென்ன தமிழ்நாட்டுக்கு தானங்க. ஐயா ஏறி போச்சு அம்மா ஏறி போன விலைவாசியை இறக்க முடியல, அங்கே ஏழை மகன் விவசாயம் பொழப்பும் விடியல. ஏரோட்டி ஏரோட்டி உழவன் கடனை அடைக்க முடியல, ஏரோட்டி உழவன் கடனை அடைக்க முடியல, நமக்கு ஏறி போன விலைவாசியை இறக்க முடியல. ஐயா ஏறி போச்சு அம்மா ஏறி போன விலைவாசியை இறக்க முடியல, அங்கே ஏழை மகன் விவசாயம் பொழப்பும் விடியல. சீனி அரிசி சீமத்தண்ணி வாங்க வழி இல்ல ஐயா, சீனி அரிசி சீமத்தண்ணி வாங்க வழி இல்ல, நமக்கு தெருவோரம் ரோடு எல்லாம் குண்டும் குழியில, நமக்கு தெருவோரம் ரோடு எல்லாம் குண்டும் குழியில. ஆன விலை விக்கிதுங்க கடத்தெருவில ஐயா, ஆன விலை விக்கிதுங்க கடத்தெருவில. ஏழை மகன் ஏழை விவசாய மகன் அடிவயிறு எரியுதுங்க பசி நெருப்பால. ஏழை மகன் ஏழை விவசாய மகன் அடிவயிறு எரியுதுங்க பசி நெருப்பால.
ரொம்ப ரொம்ப சிறப்பாக பாடினீங்கம்மா, சந்தோஷம்.
உழவனோட பூமி எல்லாம் வறண்டு கிடக்குது, உழவனோட பூமி எல்லாம் வறண்டு கிடக்குது, அங்கே உழைப்பாளி ஆலையெல்லாம் மூடி கிடக்குது.
பாடுங்க. பாடுங்க.
தொழிலாளி அம்மா தொழிலாளி ஐயா தொழிலாளி வீட்டடுப்பு அணைஞ்சு கிடக்குது. கரண்ட் இல்லாம வேலை இல்லாம தொழிலாளி வீட்டடுப்பு அணைஞ்சு கிடக்குது.